யாரையும் குறை சொல்லிக் கொண்டும் ஊரை பழித்துக் கொண்டும் இருக்காதே. உன்னை மாற்றிக்கொள். அதுதான் உனக்கான நிம்மதியை பெற்றுத்தரும். மற்றவர்களின் குறைகளை நீ கண்டுபிடித்து சொல்வதால் யாரும் அதை திருத்திக் கொள்ளப் போவதும் இல்லை, உணரப்போவதும் இல்லை. மனம் ஒரு மோசமான கிடங்கு. மகிழ்ச்சியான தருணங்களை மறந்துவிட்டு மற்றவர்கள் தந்த துன்பங்களை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு தள்ளாடுகிறது. நம் மனதை பழக்கப்படுத்த வேண்டும். தீயவைகளை மறந்து தொலைப்பதற்கு அதற்காக நமக்கு கிடைத்துள்ள ஓர் அற்புதமான வரம்தான் ஞாபக மறதி. ஞாபக மறதியை சரியாக பயன்படுத்திக் கொள்ள மறந்துவிடாதீர்கள். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் உன்னை தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நடக்கும்போது மட்டும் உன்னை தடுக்கிவிட பலரும் வந்து நிற்பார்கள். நம்மோடு இருப்பவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா என்ற எதிர்பார்ப்பை விட நம்மோடு இருப்பவர்களில் யார் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க பார்க்கிறார்கள் என்ற விழிப்புணர்வே அதிகம் தேவை. அவர்களுடைய பக்குவமின்மையினாலும் அறியாமையினாலும் தான் மற்றவர்கள் உங்களை காயப்படுத்துகிறார்கள். உங்களின் சொந்த பக்குவமின்மையினாலும் அறியாமையினாலும் மற்றவர்கள் உங்களை காயப்படுத்த நீங்களே அனுமதிக்கிறீர்கள் என்பதே நிதர்சனமான உண்மை.